ரொம்ப சந்தோஷம். வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கம். மாப்பிள்ளை போட்டோ தான் கொண்டு வர சொன்னேன், மாப்பிள்ளையே அழைச்சிட்டு வந்துட்டேல.
ஏங்க மாப்பிள்ளை போட்டோ ஒரு தரம், மாப்பிள்ளை ஒரு தரம், டைம் வேஸ்ட் ஆகுமா இல்லையா? இது கம்ப்யூட்டர் காலம். வந்தமா பொண்ணை பார்த்தமா பிடிச்சி போச்சுன்னா கல்யாணத்தை பண்ணிடணும். வயசு பொண்ணை எவ்வளவு நாள் வீட்டில் வச்சுட்டு இருப்பாள்? அதனாலதான் மாப்பிளோட அப்பா அம்மா தட்டு தாம்பாளம் சகலத்தோட வந்துட்டோம், பேசி முடிச்சிருங்க.
வகத்துல நெருப்ப கட்டிட்டு இருந்தேன்.
அதை அணைக்கிறதுக்கு தான் தம்பி அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். படிச்ச புள்ள, கவர்மெண்ட் உத்தியோகம், கை நிறைய சம்பாதிக்குது.
அப்பா அம்பிக்கு என்ன கோத்திரம்னு?
நான் சொல்றேன், தம்பி கௌசிக கோத்திரம்.
கௌசிக கோத்திரம்.
நாங்க பாரத்வாச கோத்திரம். செம பொருத்தம் தம்பி. அப்புறம் உங்களை பத்தி எல்லாம் சொன்னாரு. தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல. பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ,
செத்த ஒருவா காபி சாப்பிடுறீங்களா?
காபி கீபிலாம் ஒண்ணு வேணாம், ஒன்னா வர சொல்லுங்க, எங்க அண்ணன் பார்க்கணும்.
அந்த புள்ளாண்ட யாரு கரடு முரடா பேசிட்டு இருக்கானே?
இது என்னுடைய ரிலேஷன்.
அப்ப அப்படித்தான் இருப்பன். கோயிலா பொண்ணு அழைச்சிட்டு வா.
வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாமா அம்மாடி, அதான் இருக்கா நம்பி, அவாதான் மாப்பிள்ளை.
யார் பொண்ணுங்க?
ஏதோ பாருங்க, அவாதான் பொண்ணு.
இதா பக்கத்துல
பக்கத்துல இருக்கிறது என்னோட சம்சாரம். என்ன அப்படி பாக்குறேன்? பொண்ணு நடு நடுன்னு குச்சியா இருக்காளேனா, மேரேஜுக்கு முன்னாடி உடம்பு குண்டாயிரப்படாதுன்னு டயட் கண்ட்ரோல்ல இருக்கா. மேரேஜ்க்கு அப்புறம் பாருங்கோ, பின்னு பின்னு பின்னி எடுத்துருவோள். அப்படி சாப்பிடுவான்னு சொல்ல வந்தேன்.
எல்லாம் புடிச்சு போச்சுன்னா காலாகாலத்துல தட்டை மாத்திர வேண்டியதுதானே. என்ன பேசாம இருக்க?
தட்டை மாத்திரை பத்தி எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை. அதுக்கு முன்னாடி பொண்ணோட தாய் மாமன ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க.
தாய் மாமனை கேட்கலன்னா எப்படி கல்யாணம் நடக்கும்? கூப்பிடுங்க, பாத்துடுறோம்.
ஆமா ஆமா.
இந்த பாலம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி நம்ம உறவும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
உனக்கு பத்து பைசா செலவு இல்லாம கல்யாண செலவை எல்லாம் பொண்ணு வீட்டுல தள்ளிட்டேன்.
ஆமா.
நன்றி மறந்துடாத. உனக்கு வர்ற மொய் பணத்தையெல்லாம் எங்கிட்ட கொடுத்துரு.
மொய் பணமா?
ம்,
எனக்கு ஒரு சொந்தக்காரன் கூட கிடையாது.
சொந்தக்காரனே கிடையாதா?
ஆமா.
மாப்பிள்ள அம்பி,
அடப்பாவி.
ம் ஆ ஆமா ஆமா.
தாய் மாமன் வந்திருக்கார், ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
அம்பி பெரிய இன்ஜினியர்.
நீதான் தாய் மாமனா?
ஐயா சூடா சல வந்துட்டு இருக்கு. ஆஹா, மாப்பிள்ள பிள்ளைண்டன் மூத்தரம் பெஞ்சுட்டு இருக்கேன்.
யூரின் மட்டும் இல்ல, மோஷனே போயிருப்பான்.
மோசம் போயிட்டேன்.
ஏண்டா கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட் செல்ல களி சாப்பிட்டது ஞாபகம் இல்ல? என்ன தைரியம் தான் என் வீட்லயே வந்து பொண்ணு கேட்ப.
ஐயோ.
ஐயோ ஐயோ.
தெரியாதா? புரோக்கர் பிடிச்சா போட்டு போட்டு.
ஐயா ஐயா ஐயா, சாமிகளா, இருங்க இருங்க ஐயா.
இதான் மாப்பிள்ளையோட போட்டோ. பேரு குழந்தைவேலு. பேருக்கு தகுந்த மாதிரி குழந்தை மனசு. தாய் தகப்பனுக்கு ஒரே பையன். சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா அங்கே இங்க சுத்தாம ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. சிகரெட்டு தண்ணின்னு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர் வேலைக்கே போவாரு.
அடடே, என்ன வேலை பாக்குறாரு?
உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு வசதி இருந்தாலும் சுயமா ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆட்டோ ஓட்டுறாரு.
என்னம்மா பையன் ஆட்டோ ஓட்டுறாராமே, பரவாயில்லையா?
வசதி இருக்கிறப்போ ஆட்டோ ஓட்டுனா என்ன, பஸ் ஓட்டுனா என்ன, எனக்கு அது இல்ல குழப்பம். பையன் ரொம்ப சுமாரல்ல இருக்கான்.
உன் பொண்ணு மட்டும் என்ன பெரிய ரதியா?
என் பொண்ணுக்கு என்ன எலுமிச்சம்பழ நேரம். இவன் கலர் போட்டோலயே இந்த கருப்புல இருக்கானே, நேர்ல எப்படி இருப்பானோன்னு சொன்னேன்.
இப்படி ஆத்தாளும் மகள்களும் வர்ற மாப்பிள்ளையெல்லாம் நொட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் ரெண்டு பொண்களும் ஔவையாராக வேண்டிதான்.
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா.
என்ன மாலா, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
அப்பா கேட்டீங்கல்ல?
இந்த பாரு, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குங்கிற விஷயத்த உன் பொண்ணு உன்ன மாதிரியே பாட்டுல சொல்லிட்டா பாத்தியா?
அப்பா, மாலா மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் என்னதான் தரகர் மாப்பிள்ளைய பத்தி பில்டப் பண்ணாலும் நாம ரெண்டு பேரும் மாப்பிள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் எதுவுமே முடிவு பண்ண முடியும்.
பெரிய பீஸ்.
அப்பா பிரதர், இங்க
இல்ல அது
ஐயா
ஆட்டோவே சாமியா நினைச்சு கும்பிடுறீங்களா?
செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என் ஆட்டோ தான் என் தெய்வம், அதனாலதான் இப்படி கும்பிடுறேன்.
ஓஹோ, தினமும் நல்லா கிளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிக்க வாயில் அடிக்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா இவ என் தாய் மீனாட்சி.
மாதவா,
அப்பா
என்ன பெரியவரே உடம்பு சரியில்லை, சவாரி போலாமா?
பணிவு
பணிவா?
ஏறுங்க ஐயா. அது ஏன் சீட்டு?
ஓ பின்னாடி.
உள்ள போய் உட்காருங்க. அம்மா தாயே மீனாட்சி, ரெண்டு பேரையும் நல்லபடியா கொண்டு சேர்க்கணும்.
எங்க போறீங்கன்னு கேட்கவே இல்லைங்களே.
அது எப்படிங்க கேட்க முடியும்?
ஏன்?
நீங்க ஏதாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்கு போவீங்க, ஒரு கல்யாணம் சடங்கு, ஏன் மாப்பிள்ளை கூட பார்க்க போவீங்க. அந்த நேரம் பார்த்து நான் உங்களை எங்க போறீங்கன்னு கேட்டா அவசகுணமா இருக்காது. அதனால நான் யார்ட்டையுமே கேட்கறது இல்லைங்க. நீங்க போற வழியில நாங்க இங்க போகணும் அங்க போகணும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா என் தாய் மீனாட்சி உங்களை பொத்துனாப்புல இறக்கி விட்டு போயிருவா.
மாதவா,
வண்டி பேரு மீனாட்சிங்க.
என் பையன் பேரு மாதவன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அடா அடா. ஏய், எனக்கு
அம்மா, ஐயா கொஞ்சம் வெளியே வாங்க. பெருசு வாங்க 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 வாங்க.
என்ன நடு ரோட்ல இறக்கி விடுறீங்க?
ஐயா, எல்லாரும் ஆட்டோக்கு பின்னால பிரசவத்துக்கு இலவசம்னு எழுதியிருப்பாங்க. ஆனா அதை என் ஆட்டோல எழுதல, என் இதயத்துல எழுதிட்டேன். இங்க பாருங்க, நிறைய மாச கர்ப்பிணி பஸ்ஸுக்காக கால் கடுக்க அப்படி ரோட்ல நிக்கும் போது நான் பார்த்தும் பார்க்காம போன அந்த சமுதாயம் என்னை காரி துப்பாது.
ஐயா,
என்னது
பொங்கல்?
பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா?
உணர்ச்சி வசப்படுறேன்.
ஓஹோ, அப்ப ஒண்ணு செய்றீங்களா? நீங்க சொன்ன இடம் இப்படி நேரா போய் லெப்ட் போய் ரைட் போய் லெப்ட் போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வந்துரும். மூன்றரை கிலோமீட்டர் தான். கிளம்புறீங்களா? அம்மா, நீங்க எங்கம்மா போகணும்?
தர்மாஸ்பத்திரிக்கு.
இது யாரு, நம்ம அம்மாவா? நான் கொண்டு இறக்குறேன்டா. ஏறுமா.
காசு இல்லைங்க.
காசை பத்தி இல்லம்மா, பிரசவம் தான் தங்கச்சி முக்கியம். ஏறுமா, பெருசுக்கிட்டு வாங்கல. மெல்லதாய், மெல்லம்மா மெல்லம்மா, என்ன பத்தம்மா, மெல்லம்மா. அப்ப நான் வரட்டுங்களா?
பிரதர், நீங்க ரொம்ப நல்லவர். இந்தாங்க இருபது ரூபா.
மீட்டர்ல பதினெட்டு ரூபா தானே காட்டுது.
பரவாயில்லப்பா, மீட்டருக்கு மேல ரெண்டு ரூபா வச்சுக்கிட்டுமே.
சரி சரி.
சாரி சார், மீட்டருக்கு மேல எனக்கு பத்து பைசா கூட கூட வேணாம். உங்களை மாதிரி ஆளுங்க ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட கொடுக்கறனாலதான் எங்களை மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கு கெட்ட பேர் ஆகுது. இந்தாங்க சொச்ச ரெண்டு ரூபா. நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க. வரட்டுங்களா?
மாதவா, என் பையனை கூப்பிட்டேன்.
என்னங்க மீனாட்சி, என் ஆட்டோ கூப்பிட்டேன், வர்றேன்.
என்னய்யா தம்பி? தம்பி
அப்பா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
இல்ல, இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு அதான் சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க. நான் முடிவே பண்ணிட்டேன், வாங்க போலாம். இப்படி.
அட பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
பூசாரி ஐயா வணக்கம்.
யோ, யாரையா பூசாரி?
முடிய பார்த்து முடிவு பண்ணிட்டோம். மணிவாதியார் பையன் எப்படி?
அவனா தங்கமான பையன்யா, சுத்த தங்கம், எதுலயும் சுறுசுறுப்பானவன். போய் பாருங்க.
வாத்தியார் பையன்ல
எப்படியோ நம்ம பொண்ணு கொடுத்து வச்சவ.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத. நல்லது கெட்டதா நாலு பேர்கிட்ட கேளுன்னு பெரியவங்க தெரியாமையா சொல்லியிருக்காங்க. இன்னும் மூணு பேர் பாக்கி இருக்கு, முதல்ல கிளம்பு.
சரி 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 வா.
எதுவுமே உனக்கு லேட்டு தான்.
இந்த பாரா, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் செய்து வைக்கணுங்கிற ஆசை எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஊர்ல எல்லாரும் பைத்தியக்கார பைத்தியக்காரப்பன்னு சொல்றதுனாலையும், கல்யாணம் செய்து வச்சா உனக்கு பைத்தியம் தெளியும்னு சொல்றதுனாலையும், உனக்கும் பொண்ணு கொடுக்க ரெண்டு கேன பையன் வெளியூர் இருந்து வர்றதுனாலையும் தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன். அவங்க இங்கிருந்து போற வரைக்கும் உன் காலித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு வாயடக்கமா கையடக்கமா ஒரு வாத்தியார் வீட்டு பையனா நடி, இல்ல உன் இஷ்டம் போல விட்டத்துல தொங்கு.
அடாடா அப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுனதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏப்பா, உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியம் பிடிச்சு போச்சா?
யாருக்கு? எனக்கா? ஊருக்குள்ள கேட்டு பாடுறா.
ஐயா, நாங்க வெளியூரு.
நல்லா இருங்க.
என்னைய ஆசீர்வாதம் பண்றான்?
விவரத்தை கேளு.
இந்த மணிவாத்தியார தெரியுங்களா?
ஆமா தெரியும்.
அந்த பையன் எப்படி?
பாக்குறதுக்கு தெளிவா இருக்கீங்க, ஒரு பைத்தியக்காரனை தேடி வந்திருக்கீங்க.
என்னையா அந்த படுதாத்தனையும் தங்கமான பையன்னா?
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. நேர்ல பார்த்து அவன் பைத்தியமா இல்லையான்னு நாம முடிவு பண்ணுவோம்.
ஆமா, அவன் விதிப்படி ஆகட்டு வா.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வாங்க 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 வாங்க. நீங்க காலையிலேயே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
கொஞ்சம் லேட்டு,
லாரியில வந்ததுனால
யாரியா?
பஸ்ஸை தான் அப்படி சொல்றாரு.
என் பையன், நீங்க பார்க்க வந்த மாப்பிள்ளை. டேய், பெரியவங்க வந்திருக்கான், நமஸ்காரம் பண்ணிக்கல.
வணக்கமுங்க.
ரொம்ப அடக்கம் இல்ல.
அவசரப்படாத, ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கான். ஒன்னொன்னா பாப்போம்.
வாங்க, சாப்பிட்டு பேசலாம்.
இல்ல பேசிட்டு அப்புறம் சாப்பிடலாமே.
சாப்பிட்டுட்டு பேசுவோமே.
சாப்பிடறதுல கெட்டிக்காரன். வா வா.
வாங்க வாங்க வாங்க.
யோ, மாப்பிள்ளைக்கு இப்ப ஒரு டெஸ்ட் வைக்க போறேன். தலை உப்பர விழுக போறான்.
எப்படி?
இப்ப இந்த இலைய குப்பரை திருப்பி போட போறேன். இப்ப வந்து மறுபடி மல்லாக்க திருப்பி போட்டு ஒழுங்கா சோறு போட்டு போயிட்டான்னா மாப்பிள்ளைக்கு பைத்தியம் இல்லைன்னு அர்த்தம். இதுல இப்படியே சோறு போட்டு போயிட்டான்னு வச்சுக்க, சுத்த மெண்டல்னு அர்த்தம். இலைய தூக்கி வீசி எறிஞ்சிட்டு ஊரை பக்கம் ஓடி போயிருவான்.
ஐடியா.
எப்படி
எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் நாய் இப்படி இலைய திருப்பி போட்டுச்சு? ஏங்க உங்களுக்காவது அறிவு வேணா, இலைய திருப்பி போடியாயோ?
மாப்பிள, உங்களை பார்த்த சந்தோஷத்துல மறந்துட்டேன் மாப்பிள.
இலையில சோறு திங்க தெரியாதெல்லாம் மாப்பிள்ளை பார்க்க வந்துட்டான்.
பையன் கரெக்டா சொல்லிட்டான்.
என்ன என்ன மானங்கட்ட பைத்தியக்காரன் நாயேன்னு சொன்னதா?
அது இல்லையா, நீ வச்ச டெஸ்ட்ல பையன் ஜெயிச்சிட்டான்.
ஓ, நாட்டுல பாக்குற அத்தனை பேரும் பைத்தியக்காரனா இருக்கான்.
டேய், வந்த பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாமல பேசுறது
மடத்தனமா இலைய திருப்பி போட்டுருக்காங்க. வா வாயை சாத்துவா, என்னால நிக்க முடியல.
அது இல்லடா. இந்த பாரு, உனக்கு பைத்தியமா இல்லையான்னு டெஸ்ட் பண்றாங்கடா.
அவங்க டெஸ்ட் பண்ணாங்களா? நான் நீ நினைச்சுக்கிட்டு ஜாடையா உன்னைய தப்பா திட்டிக்கிறேன்.
அரடா தெரியுமா?
இதே வேற கொடுக்கணுமா?
போய் அவங்கள அன்பா கவனி. எப்படியா அந்த பொண்ணை நீ கட்டுக்கணும்.
சரிப்பா. எப்படிப்பா அப்படி? இல்ல இவ்வளவு அறிவோட பேசுறியா, இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு?
எங்க அந்த விளக்குமாற காணோம்?
சரி குடிஞ்சு தரிக்கிறதே, நான் ஒண்ணு கொடுத்து வந்துடுறேன்.
இங்கதானே வச்சிருந்தேன், எங்க காணாத?
நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க. அதாவது எங்க அப்பன் ஒரு பைத்தியக்காரன். எதை முன்னால வைக்கணும் எதை பின்னால வைக்கணும்னு அந்த ஆளுக்கு தெரியாது. அதனாலதான் நானே உங்களுக்கு பரிமாறணும்னு வந்திருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாப்பிள, நான் இப்ப உங்ககிட்ட ஒரு பெரிய விஷயம் கேட்கணும்.
என்னது என்னது சோறா?
அது இல்ல மாப்பிள, கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே.
வேற என்ன? தப்பா நினைக்காத அளவுக்கு கேட்டீங்கன்னா உயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
இந்த ஊர்ல பாதி பேரு உங்களை பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்னு சொல்லிக்கிட்டு தர்றாங்களே, அது உண்மையா பொய்யா மாப்பிள?
ம் ம் அதாவதுங்க, நான் அங்க இருந்து வர்றப்ப இலைய குப்புற போட்டிருந்தீங்க. நான் வந்து கரெக்டா போடலையா?
ஆமா.
இத பாருங்க, இது என்னது? ரசம். இத கரெக்டா சோத்துல ஊத்திருக்கேன். மூஞ்சிலியா ஊத்துனேன்?
இல்ல.
இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணாம், எண்ணி பார்க்க வேணாம்.
யோ, ஊர்ல நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்கய்யா. மாப்பிள்ளை தங்கையா, பைத்தியம் இல்ல.
அப்ப உண்மையிலே நீங்க பைத்தியம் இல்லையா?
சத்தியமா
டேய் பேச்சுமுத்து, பைத்தியம் தெளிஞ்சதும் கைய வெட்டுவேன்.
நான் பைத்தியம் தாண்டா, பைத்தியம் தாண்டா. உனக்கு எவன்டா சொன்னது? நான் பைத்தியம், பைத்தியம்டா.
எனக்கு பைத்தியம் தெரியாது, தெரியாது.
ஐயோ, இன்னும் பைத்தியம் தெரியலையே.
பைத்தியம், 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 போய் தொலைங்க.
என் அருவாளுக்கு இன்னைக்கு வேலை இல்லையே.
ஏப்பா, ஏப்பா, எப்படி நான் எப்படி போறது? எப்படியா எப்படி?
யோ, மாப்பிள்ளைங்க வந்துட்டாங்க போல இருக்குறியா? வா வா.
இவன் மாப்பிள்ளை இல்லையா? இவன் ஜம்பிங்க பார்த்தா ஏதோ சர்க்கஸ்கார மாதிரி இல்ல இருக்கான்.
வணக்கம் மாமா.
வணக்கம். யோ, நம்ம மாப்பிள்ளையா
இவனா?
நீங்க வாங்க மாப்பிள்ளை.
வரேன் மாமா, வரேன். யோ ஐயரே, இனிமேல் இந்த வீட்டோட மாப்பிள்ளை நானு. மரியாதையா நடந்துக்க.
இந்த நாய்க்கு வந்த வாழ்வ பாரு. யாரா நீ? அண்ணன் கூட ஆபீஸ்ல வேலை செய்யற. ஆமா, அவர் பெரிய கலெக்டர், இவர் டெபுட்டி கலெக்டர். போடா. குப்பை தொட்டியே வந்துடுத்து. நம்ம சமையல் ஏன் இன்னும் வரல?
இந்த வீடு தான். நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏண்டா இதான் வர்ற நேரமா? கையில என்ன கரண்டி?
பொண்ணு பார்த்து முடிஞ்ச உடனே ஒரு காது குத்துக்கு போய் சமைக்கணும்.
குத்தி என்ன தெரியுமா? மானத்தை வாங்காத, கொண்டா அப்படி. வா. இது என்ன கண்ணாடி?
ஆள் கொஞ்சம் தூரமா நின்னா தெரியாது.
சாலேஸ்வரமா? அட பாவி, ஏதோ உனக்கு வயசுதான் கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைச்சேன். கண்ணும் கோளாரா? இன்னும் உடம்புல என்னென்ன கோளாறு இருக்குன்னு சொல்லி தொலை. பின்னால நான் இல்ல வம்பல மாட்டிக்குவேன். முதல்ல போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு வருவோம் வா.
சாமி, என்ன ரொம்ப அவமானப்படுத்துறீங்க.
ஏய், என்ன கோச்சுக்கிற? நீ வருவேன்னு சொல்லி தொலைச்சிட்ட. வா.
ஏண்டிமா, எல்லாரும் என்ன பண்ற? ஆட்டோ வந்து நிக்கிறது, மாப்பிள்ளை வந்துட்டார் போல இருக்கு.
மாமி, மாப்பிள்ளை வந்துட்டாரா?
சீக்கிரம் ரெடி ஆங்கோ.
ஐயோ, எனக்கு கையும் ஒள்ள காலும் ஒள்ள, மாப்பிள்ளை உடனே பாக்கணும் போல இருக்கே.
அக்கா, நான் போய் பாத்துட்டு வரட்டுமா?
இருடி, கட்டிக்க போறவங்க நாங்க நாங்க பார்த்த அப்புறம் நீ பார்த்தா போதும். ஏய், நல்லா இருக்கா?
ஏய், இருடி, நாங்களும் வரோம். வாடி.
ஐயோ, வாடி. வாங்க.
வாங்க.
ஏக்கா, மாமி மாப்பிள்ள வந்திருக்கிறதா சொன்னாங்க, ஒருத்தரையும் காணோம். அந்த மருந்தடிக்கிறவன் தான் இங்க வந்து உட்காந்துருக்கான். அவனை யாரும் உள்ள விட்டாங்க? அவன் மூஞ்சியும் முகக்கட்டையும். பக்கத்துல யாரோ ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருக்காரு, அவர் யாரு?
ஏ, அப்பாக்கு தெரிஞ்சவரா இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஏண்டியம்மா, ஸ்வீட்டு காஃபி எல்லாம் ரெடியா?
அதெல்லாம் இருக்கட்டும். ஏன் அங்கிள், மாப்பிள்ள வர நேரத்துல அந்த மருந்து அடிக்கிற வரைக்கும் இங்க வந்து உட்காந்துருக்கான்? காசு கீசு கொடுக்க வேண்டியதா இருந்தா முதல்ல அதை கொடுத்து அனுப்புங்க.
அபிஷ்டு, அவன் காசு வாங்க வரலடி, அவன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன். அதுவும் அவன் பக்கத்துல கண்ணாடி போட்டு உட்கார்ந்து இருக்கானே சமையல்கார முருகேசன், அவன் தான் நோக்கு மாப்பிள. என்ன
வாங்க மாமா, உங்களுக்கு எப்பவுமே தமாஷை தான்.
என்ன தமாஷுன்னு சொல்லிட்டு போறா? சடோபா, குழந்தைகளுக்கு மாப்பிள்ளைகளோட விவரத்தை சொல்லவே இல்லையா?
யோ, இப்பவே சொன்னா அவளுங்க வானத்துக்கும் பூமிக்குமா குதிப்பாளுங்கயா. பாத்துட்டு போட்டோம், அப்புறமா சொல்லிக்கலாம்.
அப்போ இந்த ஆத்துல ஒரு வெடிகுண்டு பிடிக்க போறது.
ஏய், இந்த விரல நல்லா திக்கா போடு, லேசா இருக்கு.
அக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் அப்பா சூப்பர் மாப்பிள்ளை பாத்துட்டாரு. உனக்கு சமையல்காரனா, அல்டிக்கு சாக்கடைக்கு மருந்து அடிக்கிறவனா.
டேய், என்னடா விளையாடுற?
ஏய், விளையாட்டு இல்ல, வெளியில அப்பாவும் ஐயரும் சீரியஸா பேசிட்டு இருக்காங்க.
எதுக்காக அப்பா இப்படி பண்ணாரு?
ஐயர் மாமா சொன்னது கரெக்டா போச்சுக்கா.
என் உயிரே போனாலும் அந்த ஆளை நான் கட்டிக்க மாட்டேன்.
ஏய், சத்தியமா சொல்றேன், அப்பா ஒரு லட்சம் கொடுத்தாலும் சரி அவனுங்களுக்கு மாப்பிள்ளை தோழனா இருக்க மாட்டேன். அசிங்கமா இருக்கானுங்கடி, பார்க்க சகிக்கல.
ஏய், உனக்கே பிடிக்கல, இவங்க எல்லாம் ஏன் கூட்டிட்டு வந்து அப்பா கிட்ட கேட்க வேண்டியதுதானே?
கேட்டு என்ன வாங்கி கட்டிக்க சொல்றியா?
உனக்கு இப்படி ஒரு பொண்ணு பார்த்தா நீ கட்டிக்குவியா?
இந்த மாதிரி விஷயத்துல அப்பாவை நான் தலையிடவே விட மாட்டேன். நம்ம ரூட்டே தனி. நான் ஆல்ரெடி செலக்டட். பாவம் அக்காவை நினைச்சாதான் மனசு கஷ்டமா இருக்கு. கடவுள் தான் காப்பாத்தணும்.
அவன் கிடக்குறான், நம்ம அம்மா கிட்ட சொல்லி அவங்கள விரட்டிடலாம். வா, நீ வாக்கா.
இந்த பொண்ணுங்க ரூமுக்குள்ள பூந்துக்கிட்டு என்ன பண்ணுதுங்க இதுங்க? ஏமா, வந்தவங்களுக்கு காஃபி கொடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்களே கொண்டே கொடுங்க.
ஏன், என்னாச்சு உனக்கு?
ஆமா, சமையல்காரன் மருந்து அடிக்கிறவன் இவங்க எல்லாம் மாப்பிள்ளை கொண்டு வந்து உட்கார வைப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் இவங்க காஃபி கொடுக்கணுமா?
என்னது, மருந்து அடிக்கிறவனா? எல்லாத்தையும் மூடி மறைச்சு என் கழுத்தை அறுத்துட்டான். என்ன வேலைன்னு கேட்டதுக்கு மழுப்பும் போதே நினைச்சேன்.
இந்தா வந்தவங்களை உட்கார வச்சுட்டு இங்க என்ன மகாநாடா போட்டுக்கிறீங்க?
என்னங்க இது, மருந்து அடிக்கிறவனா?
முதல்ல காப்பி கொடுக்க சொல்லு, அப்புறம் மத்தெல்லாம் பேசிக்கலாம்.
நாலு பேர் வந்திருக்கும் போது பிரச்சனை வேண்டாம்னு பாக்குறேன். இந்தா காப்பி கொண்டு போய் கொடுங்க.
முடியாது, என்னால கொண்டே கொடுக்க முடியாது.
காப்பி குடுக்கறதுனாலே அவனுங்க எல்லாம் தாலி கட்டிட்டு போறதுல. போங்க, அவங்க போட்டோம், அப்புறம் பாத்துக்கிறேன் இந்த மனுஷனை. இந்தா போ.
கொண்டாங்க.
இந்தா.
யோ, காபி பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த வழியா ஓடி போயிரு, இல்ல கால் ரெண்டு இருக்காது.
ஏண்டா மருந்து, என்ன சொல்லிட்டு போறா?
அது என்ன ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ஏதோ கால்னு என் காதுல விழுந்தது.
கால்ல அவ என்ன காதலிக்கிறாளாம்.
ஒன்னு
சாமி,
இவன் ஒரு கொடுமை. என்னடா
இந்த பொண்ணு நல்லா கலரா இருக்கே, இதையே நமக்கு முடிச்சிருக்கல.
அரஞ்சனா அது அவனுக்குடா, உனக்கு வேற. அதோ வருது பாரு. பொண்ணு எப்படிடா இருக்கா?
நல்லாத்தான் இருக்கு. ஏன் சாமி, இந்த வீட்டுல மொத்தம் நாலு பொண்ணு இருக்கிறதா சொன்னீங்க. அதுல ரெண்டு பொண்ணு இப்ப நம்ம பாத்துட்டோம். மீதி ரெண்டையும் வர சொல்லி பாத்துட்டோம்னா எந்த பொண்ணு பெட்டரா இருக்குதோ அதுல ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி?
அவங்க அம்மாவையும் வர சொல்றேன், அவளையும் பார்த்துட்டு அப்புறமா செலக்ட் பண்ணலாம்.